ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச பாவக்காய் குழம்பு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பாவக்காய் குழம்புனா நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த பாவக்காய் குழம்பு வந்து நான் சொல்கிற மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு நான் நாட்டு பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஹைப்ரிடு எந்த பாவக்காய் கிடைக்குதோ அதை வச்சு செய்யுங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஒரு ஒன்றரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாவக்காயை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்துட்டு நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கிற பாவக்காயை வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா ரெண்டு மூணு தண்ணி சேர்த்து அலசிட்டு எடுத்துருக்குறோம். அதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. பாவக்காய் வந்து இதிலே வந்து உங்களுக்கு ஓரளவு வெந்துடும். உங்களுக்கு மீதி வந்து நம்ம குழம்புல சேர்த்து வேக வச்சுக்க போகிறோம். இந்த அளவுக்கு வதக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. அதனால தான் நம்ம வந்து பாவக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். வதக்கிட்டு நல்லா வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு வாணலை வச்சுங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எது இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம வெந்தயமும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இல்லாட்டி பெரிய வெங்காயத்தை ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை அதை வந்து இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே நான் வந்து இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கி வரணும். இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு இருபது பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறோம். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு பூண்டு வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்து நம்ம ஒரு இனா கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்கிறோம். மீதி கருவேப்பிலையை கடைசியாக இறக்கும்போது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ரெண்டு பெரிய தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துருக்கோம். அதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இப்போ நம்ம பாவக்காய் வந்து கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் எடுத்துருக்குறோம். ஆனால் இந்த வெங்காயம் தக்காளியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்க மாதிரி தெரியும். இது எதனாலனா உங்களுக்கு வந்து அப்போ தான் இந்த பாவக்காயோட கசப்பை குறைக்கும். இது கொஞ்சம் இனிப்பு கொடுக்கும். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் இனிப்பு தன்மையாக தன்மையோடு இருக்கும். அந்த அது அதே சேம் டைம் உங்களுக்கு அந்த பாவக்காயோட கசப்பை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலா வந்து ஒன்றும் பெருசாக எதுவுமே இல்லைங்க. அரைச்சி சேர்க்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள் எப்போவுமே யூஸ் பண்ணுறது தான், அதை சேர்த்துருக்குறோம். இதை வந்து இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலாலாம் வந்து நம்ம எண்ணெயிலே சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதோட ராஸ்மெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். அடுத்து வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இதோட இப்போவே சேர்த்துங்க. சேர்த்துட்டு இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டும் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நீங்கள் வந்து இந்த ஸ்டார்டிங்லேயே பாவக்காய் சேர்த்துறாதீங்க. ஓரளவு குழம்பு நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம பாவக்காயை சேர்த்தா போதும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காய் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ குழம்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். இப்போ வெல்லம் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்கறதுனா சேர்க்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணுறதுனால ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த கசப்பு வந்து கொஞ்சம் கூட தெரியாது. மேக்ஸிமம் எல்லா ப வத்த குழம்பு காரக்குழம்புலையும் வெல்லம் சேர்ப்பாங்க. சில பேருக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்குங்க. இப்போ கருவேப்பிலை வந்து திரும்ப வந்து இன்னும் ரெண்டு எண்ணெய் கருவேப்பிலையும் இதோட சேர்க்குறோம். இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து அந்த பாவக்காயோட கசப்புத்தன்மை கம்மியாகும். அதனால தான் நான் இந்த ஃப்ளேவர்லாம் கொஞ்சம் அதிகமாகிடும். அந்த பாவக்காயோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு டோட்டலாக கம்மியாயிடும். பாருங்கள் பாவக்காய் குழம்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே சிம்லேயே வச்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப் அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள் பாவக்காய் குழம்பு எந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் சிம்லேயே வச்சிங்கனாக்கா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்கும் குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு சாப்பிடும்போது பாவக்காய் குழம்பு சாப்பிட்றோமா இல்லை தேன் தான் ஊற்றி சாப்பிட்றோமான்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thank you.